எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழித்து உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். ரொம்ப நாள் எந்த வீடியோஸும் போடல. இன்றைக்கி நம்ம ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு வந்திருக்கோம். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போது ரயில்வே ஸ்டேஷன்ஸ், பெரிய ரயில்வே ஸ்டேஷன்ஸாக இருந்தாலும் சரி, சின்ன ரயில்வே ஸ்டேஷன்ஸாக இருந்தாலும் சரி, அந்த ரயில்வே ஸ்டேஷன்ஸ்க்குன்னு சொல்லி ஒரு சில கிரேட் அப்படின்னு இருக்கும். நம்ம பா பொறுத்த வரைக்கும் மதுரை இல்லை சென்னை இல்லை நம்ம கிராமத்தில் இருக்கும் சாதாரண ரயில்வே ஸ்டேஷனாக இருந்தாலும் சரி, அந்த ரயில்வே ஸ்டேஷன்ஸ்க்குன்னு சில கிரேட்ஸ் இருக்குது. அந்த கிரேடின் படி தான் அந்த ரயில் நிலையத்துடைய தரம் நிர்ணயிக்கப்படுகிறது. நைன்டீன் நைன்டி ஃபைவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாவது வருஷம் வரைக்கும் நம்ம இந்தியாவில் எந்த ஒரு ஸ்டேஷன்ஸுக்கும் கிரேட் அப்படிங்கிறது கிடையாது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேருந்து இந்த ரயில்வே ஸ்டேஷன்ஸுக்கான கிரேடிங்ஸ் தர நிர்ணயம் அப்படிங்கிறது செய்யப்படுகிறது. அதன்படி category A, category B, category C and category D அப்படின்னு சொல்லி ரயில் நிலையங்களை வகைப்படுத்துகிறார்கள். இதில் கேட்டகிரி ஏபிசி இந்த கேட்டகிரியில் இருக்கிற ரயில் நிலையங்கள்னால் பிளாக் ஸ்டேஷன் சொல்லுவாங்க. பிளாக் ஸ்டேஷன்னா அந்த ரயில்வே ஸ்டேஷனில் லூப் லைன் இருக்கும், சிக்னல் இருக்கும், அடுத்த ரயில் நிலையத்தை கம்யூனிகேட் பண்ணுறதுக்கான வசதிகள் இருக்கும். ஆனால் இதுவே பிளாக் ஸ்டேஷன் அல்லாத டி கிரேடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ஃப்ளாக் ஸ்டேஷன் இருக்கும், இல்லை டிகே ஸ்டேஷன் சொல்லுவாங்க. டிகே ஸ்டேஷன்னா அது ஒன்று சைடிங்ஸ், அதாவது இந்த ஜல்லிக்கற்களை ஏற்றும் இடமாக இருக்கலாம், இல்லை ஏதாச்சும் மினரலை வந்து ஏற்றுற இடமாகவும் இருக்கலாம். அந்த கூட்ஸ் ட்ரெயின் நிற்கக்கூடிய இடத்த வந்து டிகே ஸ்டேஷன்னு ஒரு காலத்தில் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அந்த கிரேடிங்ஸ்லாம் இப்போ கொடுக்கறதில்ல. இந்த A grade, B grade, C grade, D கிரேட்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் ஃபாலோ பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறமா இந்த சிஸ்டத்தை முற்றிலும் ஒழிச்சு ரயில் நிலையத்துக்கு வரக்கூடிய வருமானத்தின் அடிப்படையில் ரயில் நிலையத்தை வகைப்படுத்தினாங்க. அதன்படி non suburban grade railway stations, suburban grade railway stations, halt grade railway ஸ்டேஷன்ஸ்னு மூன்று வகைப்படுத்தினாங்க. இப்போது நான் சபர்பன் கிரேட் ரயில்வே ஸ்டேஷன்ஸோடைய தன்மையை பார்த்துருவோம். இந்த non suburban grade railway station தான் புறநகர் அல்லாத ரயில் நிலையங்கள். இந்த ரயில்வே ஸ்டேஷன் கட்டாயமாக ஒரு பேஸ் லெவல் பிளாக் ஸ்டேஷனாக இருக்கணும். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போது ஒரு ஹால்ட் லெவலில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் எடுத்துப்போம். அந்த ரயில் நிலையம் ஒருவேளை இந்த non suburban grade railway station ஈட்டக்கூடிய வருமானத்தை அந்த ஹால்ட் ரயில்வே ஸ்டேஷன் ஈட்டுச்சுன்னா அந்த ரயில் நிலையமும் நான் சபர்பன் கிரேடுக்கு தரம் உயர்த்தப்படும். அதன்படி non suburban grade railway stations மொத்தமாக என்எஸ்ஜி சிக்ஸில் இருந்து என்எஸ்ஜி ஒன் வரைக்கும் அந்த தர நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. அதன்படி என்எஸ்ஜி சிக்ஸுங்கிறது பேஸ் லெவல். இந்த என்எஸ்ஜி சிக்ஸ் ரயில் நிலையங்கள் ஆண்டிற்கு ஒரு கோடி ரூபாய்க்கு கீழ் வருமானம் ஈட்டக்கூடிய ரயில் நிலையங்கள்லாம் என்எஸ்ஜி சிக்ஸில் வரும். என்எஸ்ஜி ஃபைவ் ரயில் நிலையங்களை பொறுத்த மட்டிலும் ஆண்டிற்கு ஒரு கோடி ரூபாயிலிருந்து பத்து கோடி ரூபாய் வரை வருமானம் ஈட்டினால் அது என்எஸ்ஜி ஃபைவ் ரயில் நிலையமாக கருதப்படும்.
அதே போல் என்எஸ்ஜி ஃபோரை பொறுத்த மட்டிலும் ஆண்டுக்கு பத்து கோடி ரூபாயிலிருந்து இருபது கோடி ரூபாய் வரை வருமானம் ஈட்டுச்சுன்னா அது என்எஸ்ஜி ஃபோர் ரயில் நிலையமாக கருதப்படும். அல்லது இப்படி இந்த நான் சொல்லிட்டு வர இந்த ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஒருவேளை என்எஸ்ஜி ஃபைவ் ரயில்வே ஸ்டேஷனாக இருக்குன்னா அது ஆண்டிற்கு பத்து கோடி ரூபாய்க்கு மேலே வருமானம் ஈட்டுச்சுன்னா அடுத்த ஆண்டில் அது என்எஸ்ஜி ஃபோராக தரம் உயர்த்தப்படும். அடுத்ததாக என்எஸ்ஜி த்ரீயை பொறுத்த மட்டிலும் இருபது கோடி ரூபாயிலிருந்து நூறு கோடி ரூபாய் வரைக்கும் ஒரு ஆண்டிற்கு வருமானம் ஈட்டுச்சுன்னா அது என்எஸ்ஜி த்ரீ ரயில்வே ஸ்டேஷனாகவும், என்எஸ்ஜி டூ ரயில்வே ஸ்டேஷனை பொறுத்த மட்டிலும் ஆண்டுக்கு நூறு கோடி ரூபாயிலிருந்து ஐநூறு கோடி ரூபாய் வரை வருமானம் ஈட்டுச்சுன்னா அது என்எஸ்ஜி டூ ரயில்வே ஸ்டேஷனாகவும், அடுத்து டாப் லெவலாக என்எஸ்ஜி ஒன் ரயில்வே ஸ்டேஷன்னா ஆண்டுக்கு மினிமம் ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே வருமானம் ஈட்டுச்சுனாலே அது என்எஸ்ஜி ஒன் ரயில்வே ஸ்டேஷன். இந்த என்எஸ்ஜி ஒன் ரயில்வே ஸ்டேஷன்லாம் சென்னை எக்மோர், டெல்லி இந்த மாதிரி பெரிய பெரிய ரயில்வே ஸ்டேஷன்னா இந்த என்எஸ்ஜி ஒன் கிரேட்டில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனாக தான் இருக்கும். சபர்பன் கிரேட்ஸ் பொறுத்தவரையிலும் வெறும் மூணே மூணு கிரேட் தான். சபர்பன் கிரேட் த்ரீலேருந்து சபர்பன் கிரேட் ஒன்று வரைக்கும் மொத்தமே மூணு கிரேட் தான். அதை பொறுத்த மட்டிலும் இந்த புறநகர் ரயில் நிலையங்களில் சபர்பன் கிரேட் த்ரீ ரயில் நிலையங்களை பொறுத்த மட்டிலும் ஆண்டுக்கு பத்து கோடி ரூபாய்க்கு மேல் வருமானம் ஈட்டினால் அது சபர்பன் கிரேட் த்ரீ ரயில் நிலையம். அதே மாதிரி சபர்பன் கிரேட் டூ ரயில் நிலையத்தை பொறுத்த மட்டிலும் அந்த ரயில் நிலையங்கள் பத்து கோடி ரூபாயிலிருந்து இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே அந்த ரயில் நிலையம் ஒரு ஆண்டுக்கு வருமானம் ஈட்டுச்சுன்னா அது S G two grade railway station. அடுத்ததாக டாப் லெவலாக சபர்பன் கிரேட் ஒன் ரயில்வே ஸ்டேஷன்னா ஆண்டுக்கு இருபத்தைந்து கோடி ரூபாய்க்கு மேலே வருமானம் ஈட்டினால் அது suburban grade one railway station. அடுத்து இதே மாதிரி தான் ஹால்ட் கிரேட் ரயில்வே ஸ்டேஷனும் இதே இந்த ஹால்ட் கிரேட் ரயில்வே ஸ்டேஷனும் கிரேட் த்ரீலேருந்து கிரேட் ஒன் வரைக்கும் கேட்டகரைஸ் பண்ணுறாங்க. அதன்படி ஹால்ட் கிரேட் த்ரீ ரயில்வே ஸ்டேஷன்ஸ்லாம் அஞ்சு லட்சத்துக்குள்ளே வருமானம் ஈட்டணும். அடுத்து ஹால்ட் கிரேட் டூ ரயில் நிலையங்களை பொறுத்த மட்டிலும் அஞ்சு லட்சம் ரூபாயிலிருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமானம் ஈட்டணும். அதே மாதிரி ஹால்ட் கிரேட் ஒன் ரயில் நிலையங்களை பொறுத்த மட்டிலும் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே வருமானம் இருக்கணும். இப்போ உங்களுக்கு அந்த ரயில் நிலையங்களுடைய அந்த கிரேடிங்ஸ், அதாவது அந்த தர நிர்ணயம் எப்படி அளிக்கப்படுகிறது அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோவில் எக்ஸ்ட்ரா ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க போகிறோம். மதுரை டிவிஷன் மதுரை கோட்டத்தில் போன நிதியாண்டில் எந்தெந்த ரயில் நிலையங்கள் அந்த தர நிர்ணயம் அந்த என்எஸ்ஜி ஃபைவோ இல்லை என்எஸ்ஜி சிக்ஸோ அந்த கிரேட்லேருந்து அதிகபட்ச கிரேடுக்கு எந்தெந்த ரயில் நிலையங்கள் தரம் உயர்த்தப்பட்டது அப்படிங்கிற விவரத்தை பார்க்க போகிறோம். அதன்படி என்எஸ்ஜி கிரேட் த்ரீ ரயில் நிலையத்திலிருந்து என்எஸ்ஜி டூ கிரேட் ரயில் நிலையமாக தரம் உயர்த்தப்பட்ட ரயில் நிலையமாக திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது.
அதற்கடுத்தபடியாக என்எஸ்ஜி ஃபோர் ரயில் நிலையத்தில் இருந்து என்எஸ்ஜி கிரேட் த்ரீ ரயில் நிலையமாக தரம் உயர்த்தப்பட்ட ரயில் நிலையங்களாக விருதுநகர், ராமநாதபுரம், கோவில்பட்டி மற்றும் தென்காசி ரயில் நிலையங்கள் திகழ்கின்றது. என்எஸ்ஜி ஃபைவ் கிரேடு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து என்எஸ்ஜி ஃபோர் கிரேடுக்கு தரம் உயர்த்தப்பட்ட ரயில் நிலையங்கள்னு பார்த்திங்கன்னா ராஜபாளையம், சாத்தூர் மற்றும் பரமக்குடி ரயில் நிலையங்கள் என்எஸ்ஜி ஃபோர் ரயில் நிலையமாக போன நிதியாண்டில் தரம் உயர்த்தியிருக்காங்க. என்எஸ்ஜி சிக்ஸ் கிரேடு ரயில் நிலையத்திலேருந்து என்எஸ்ஜி ஃபைவ் கிரேட் ரயில் நிலையமாக தரம் உயர்த்தப்பட்ட ரயில் நிலையங்களாக மண்டபம், உடுமலைப்பேட்டை, புனலூர், தேனி, அருப்புக்கோட்டை, போடிநாயக்கனூர், கொட்டாரக்கரை, மணப்பாறை, பம்பக்கோவில் சந்தை ரயில் நிலையம், கடைசியாக குறும்பூர் ரயில் நிலையம் ஆகிய ரயில் நிலையங்கள் என்எஸ்ஜி சிக்ஸ் கிரேட்லேருந்து என்எஸ்ஜி ஃபைவ் கிரேடாக தரம் உயர்த்தியிருக்காங்க. ஹால்ட் கிரேடு த்ரீ ரயில் நிலையத்திலேருந்து ஹால்ட் கிரேட் டூ ரயில் நிலையமாக தரம் உயர்த்தப்பட்ட ரயில் நிலையமாக ஆரியங்காவு ரயில் நிலையம் திகழ்கிறது. இப்போ நான் சொன்ன ரயில் நிலையங்கள்லாம் மதுரை கோட்டத்தின் கட்டுப்பாட்டிற்கு கீழ் இருக்கும் ரயில் நிலையங்கள். தெற்கு ரயில்வே மட்டத்தில் பார்க்கும்போது இன்னும் நிறைய ரயில்வே ஸ்டேஷன்ஸ் வரும். நம்ம இப்போது மதுரை கோட்டத்தில் இருக்கும் ரயில் நிலையங்கள் பற்றி பேசியிருக்கோம். கடந்த நிதியாண்டுனா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிதியாண்டில் தரம் உயர்த்தப்பட்ட ரயில் நிலையங்களை பற்றி பார்த்துருக்கோம். அடுத்த நிதியாண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு நிதியாண்டில் எந்தெந்த ரயில் நிலையங்கள் தரம் உயர்த்தப்படுகிறது என்பது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப வேல்யூவலாக இருந்துச்சு. இது வரைக்கும் எனக்கு இது வரைக்கும் தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் போட்டுருங்க. அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.